தினங்களை பற்றி பேசும்போது கவிக்கோ அப்துல் ரஹ்மான் ஒரு கவிதை சொல்லியிருப்பார். தினங்களை கொண்டாடுவதை விட்டுவிட்டு குழந்தைகளை எப்போது கொண்டாடப் போகிறீர்கள் என்று. இப்ப நாங்களும் அந்த கேள்வியைத்தான் உங்ககிட்ட பார்த்து கேட்கணும். ஏன்னா ஒரு பக்கம் 9 வயசு சிறுமிய வன்புணர்வு பண்ணி கொலை பண்றீங்க, இன்னொரு பக்கம் ஸ்பெயின்ல இருந்து வர பொண்ணை கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்றீங்க, நீங்க பெத்த பொண்ணையே சாதி மாதிரி கல்யாணம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி வெட்டி கொலை பண்றீங்க, பள்ளிக்கு அனுப்பி விடுற சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுக்குறீங்க. இப்ப இந்த சூழ்நிலையெல்லாம் வச்சுட்டு நீங்க சொல்ற வாழ்த்தை நாங்க ஏத்துக்கணுமா, நாங்க திருப்பி வாழ்த்து சொல்லணுமா இப்படின்னு ஒரு குழப்ப மனநிலையிலே எங்களை வச்சிருக்கீங்க. இப்ப இதை எல்லாத்தையும் வச்சுட்டு எங்களுக்கு சில கேள்விகள் தான் உங்ககிட்ட இருக்கு. பெண்கள் தினத்தை கொண்டாடுகிறவர்களே, பெண்கள் தினத்தை கொண்டாடுகிறவர்களே, எங்களை எப்போது கொண்டாடப் போகிறீர்கள்? எங்களை கொண்டாடக்கூட வேண்டாம், எங்களை கொண்டாடக்கூட வேண்டாம், சக மனிதராக மதியுங்கள், அதுவே போதும். எங்களின் திறமைகளை நீங்கள் அங்கீகரிக்க கூட வேண்டாம். ஆனால் உனக்கெல்லாம் திறமை என்று ஒன்று இல்லை என்று மறுக்கிறீர்களே, அதை எப்போது மாற்றப் போகிறீர்கள்? என்னை போல பசியும் தூக்கமும் ஏக்கமும் அவளுக்கும் உண்டுதானே என்பதை எப்போது உணரப் போகிறீர்கள்? வீட்டு வேலைகளை எங்களிடம் இருந்து பிடுங்கிக் கொள்ளுங்கள் என்கிறோம், வீட்டு வேலைகளை எங்களிடம் இருந்து பிடுங்கிக் கொள்ளுங்கள் என்கிறோம். ஆனால் நீங்கள் பகிர்ந்து கொள்ளவே மறுக்கிறீர்கள். பெண்ணெல்லாம் பேசலாமா? பெண்ணெல்லாம் பேசலாமா? பெண்தானே, என்ன வேணாலும் பேசுவ என்ற இரு தொனிகளை எப்போது ஒழிப்பீர்கள்? பெண்களை நாட்டின் கண்கள் என்கிறீர்கள், பெண்களை நாட்டின் கண்கள் என்கிறீர்கள். ஆனால் ஒரு நாளாவது எங்களின் கண் கொண்டு இந்த நாட்டை பார்த்திருக்கிறீர்களா? எங்களின் உடல்களை அல்ல, எங்களின் உணர்வுகளையும் சேர்த்து வன்புணர்வு செய்கிறீர்களே, அதெல்லாம் தவறு என்று எப்போது உணர்வீர்கள்? பெண்கள் தின வாழ்த்தே வேண்டாம், உங்களின் பெண்கள் தின வாழ்த்தே வேண்டாம். எங்களை பெண்களை பெண்களாக வாழ விடுங்கள், பெண்களை பெண்களாக வாழ விடுங்கள். அதை தாண்டி வேறென்ன கேட்டுவிடப் போகிறோம் பெரிதாக? இவற்றை அனைத்தையும் தாண்டி பல பரிமாணங்களில் பெண்களாக வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைத்து பெண்களுக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.